போடுறதுனால உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுதுங்க மேடம்?
ஒன்றும் ஃபீல் ஆகல.
அப்புறம் எதுக்கு மேடம் போடுறீங்க?
சும்மா நீ கேட்குறல்ல, அதுக்காக தான் போடுறேன். நீ நோட்டீஸ் பண்ணல, அதனால தானே கேட்குற. நோட்டீஸ் பண்ணுறதுக்காக போடுறது.
அடுத்து இப்போது வந்து நீங்கள் எத்தனை மேரேஜ் பண்ணியிருக்கீங்க?
I was married twice.
இன்னும் மேரிட் ஆகலையா?
இப்போ இல்லை, வாஸ் மேரிட் ட்வைஸ்.
கல்யாணம் ஆச்சுங்களா இல்லைங்களா மேடம்?
கல்யாணம் ஆச்சுங்க, அதான் சொல்கிறேன். இங்கிலீஷில் சொன்னதுனால புரியலையா?
தமிழில்.
I was married 2 வாட்டி எனக்கு கல்யாணம் ஆச்சு. ப்ராப்பராக லீகலாக கல்யாணம் ஆச்சு, டிவோர்ஸும் ஆயிடுச்சு.
இல்லீகலா?
இல்லீகலாக வந்து பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான்.
என்ன மேடம்?
இதுக்கெல்லாம் வந்து உள்ளே பிடிச்சி போட மாட்டாங்க, கவலைப்படாதீங்க. ம்,
அது முதல்ல திருமணம் பண்ணீங்களா, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாங்களா?
அது எல்லாருக்குமே தெரியுமே, என்ன தெரியணும் உங்களுக்கு?
இல்லை, அதான் எப்படி எதனால் என்ன ஆச்சு அப்படின்னு detail.
No details. I don't. நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆச்சு, டிடென்ட் ஒர்க் அவுட். அதுக்கு என்ன ரீசன்ஸுங்கிறத எங்கேயுமே நான் சொன்னது கிடையாது.
இங்கேயாவது சொல்லுங்களேன் மேடம் ப்ளீஸ்.
இல்லை, அது வந்து பர்சனல், அது வந்து தேவையில்லாத. இப்போ நீங்கள் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறீங்க?
நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் மேடம், சத்தியமாக.
ஆ ஆ அப்படியா? எனிவே, அது வந்து என்னை பற்றி நான் பேசுகிறதுக்கு எனக்கு அனுமதி இருக்குது. இன்னொருத்தரை பற்றி பேசுகிறதுக்கு வந்து அனுமதி கிடையாது. So it is a very personal matter. But yes, அது ஒர்க் அவுட் ஆகாத பட்சத்தில் ப்ராப்பராக டிவோர்ஸ் வாங்கி வெளியில் வந்தாச்சு. So it's over and I'm in a different chapter in my life right now. 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை பற்றி இல்லை, 20 நிமிஷத்துக்கு முன்னாடி நடந்ததை பற்றியே நான் யோசிக்கிறது இல்லை. நான் என்னத்துக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை பற்றி யோசிக்கணும் சொல்லுங்கள்? நான் ரொம்ப ப்ராக்டிக்கலுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் இப்படிலாம் கேட்குறனால எனக்கு கோவம் வரும்னு மட்டும் நினச்சிடாதீங்க. நான் பயங்கர ப்ராக்டிக்கல். 10 ரூபாய்க்கு வந்து இது வந்து பிரயோஜனமான யோசிச்சு தான் நான் கோவமே படுவேன். இது வேஸ்ட் மேட்ருன்னா நான் கோவமே பட மாட்டேன்.
இப்போ அடுத்தது ரெண்டாவது மேரேஜை பற்றி தெரிஞ்சுக்கலாங்களா?
அதுவும் அதே கதை தான், சேம். ஒர்க் அவுட் ஆகல, டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அதை பற்றி பேசுகிறதுக்கும் ஒன்றுமே இல்லை.
மூணாவது மேரேஜ்
அது இனிமேல் தான் பண்ணலான் இருக்கேன்.
எப்போங்க மேடம்?
அது சொல்ல முடியாது, அது திடீர்னு பண்ணுவேன். அப்போ நீங்கள் திரும்பி இன்டர்வியூ எடுக்கலாம், அப்போ வந்து நீங்கள் கேட்கலாம்.
அது இப்போ நீங்கள் யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்குன்னு ஒரு அறிகுறி ஏதாச்சும் இருக்குங்களா?
அறிகுறியா? என்ன அறிகுறி வேணும் உங்களுக்கு?
இல்லை, ஒரு இப்போ இவங்கள மாதிரி ஆளுங்களை பார்த்தா எனக்கு க்ரஷ்ஷு. இப்போது ஒரு எடுத்துக்காட்டு
ஆமாம், நான் அப்படியே வந்து நான் 18 வயசு பொண்ணு, நான் வந்து க்ரஷ் ஆகுறேன். ஒரு க்ரஷும் இல்லை, புஷ்ஷும் இல்லை, அவ்வளோ சீன்லாம் கிடையாது. எனக்கு க்ரஷ் எல்லாம் வராது. அதெல்லாம் தாண்டிட்டேன், அந்த ஏஜ் எல்லாம் தாண்டிட்டேன்.
ஏன் எதுக்கு தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க நீங்க? எனக்கு யார் மேல க்ரஷ் இருக்குன்னு தெரிஞ்சா நீங்க சேர்த்து வைப்பீங்களா?
இல்லை இல்லை, கேட்க
அப்புறம் நீங்க தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க.
எனக்காக இல்லாட்டியும் மக்களுக்கு, மக்கள் தெரிஞ்சுக்கணும்.
மக்கள் என்ன இது தெரிஞ்சு மக்கள் என்ன ஆக போறாங்க? ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத விஷயம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது தேவையில்லாத விஷயம். ஆனா அந்த மக்களுக்கு வந்து புரியுது, அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும். அதனாலேயே வந்து நான் ரொம்ப தெளிவா இருக்கேன், எதையுமே வந்து சொல்ல போறதில்ல.
ஆனால் மூணாவது மேரேஜ் கன்ஃபார்முங்களா?
அது கன்ஃபார்ம் ஆச்சுன்னா பார்த்துக்கலாம். இப்போதைக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டு.
லவ் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்போது?
நான் என்ன லவ் பண்றேன், சினிமாவை லவ் பண்றேன்.
உங்களை யார் லவ் பண்ணுறாங்க மேடம்?
ஏன்னா நிறைய பேர் லவ் பண்றாங்க, அதுக்கு என்ன பண்ணலாம்? நிறைய பேர் லவ் பண்றாங்க. ஆனா நான் வந்து சினிமாவை லவ் பண்றேன்.